ஹாய் மக்களே, வாங்க கத்திரிக்காய் எண்ணெய் காய் செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். இதில் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு புளி ஒரு ரெண்டு லெமன் சைஸ் அளவுக்கு ஒரு கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய தோட்டத்து இது பெருசு பெருசாக இருந்தது, அதனால் இப்படி ஸ்லைஸ் பண்ணிட்டேன். சின்னதாக இருந்தது, இது மாதிரி ஸ்லைஸ் பண்ணுங்க நீங்கள். இப்போது இது எல்லாம் போட்டு கலந்து விட்டுக்குவோம். பூண்டு, வெங்காயம் இது எல்லாம் போட்டு அரைச்சி வச்ச ஒரு மசாலா இது. இது வந்து பழைய புளி, அதனால் உங்களுக்கு வந்து அப்படி தெரியுது கலரு. இப்போது நம்ம இதில் எல்லாத்தையுமே எடுத்து இப்படி அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அந்த சந்தில் எல்லாம் போட்டு இப்படி இப்படி சந்தை இப்படி நீக்கிட்டு போட்டு விடணும். வீடியோ நானே பிடிச்சிட்டு எடுக்கிறேன், அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது போல் கலந்து விட்டுக்கோங்க. இது இது இந்த பூரணம் இது உள்ளெல்லாம் போட்டிருக்கேன் நான். இது போல் நீங்களும் போட்டு கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கால் கிலோ அளவுக்கு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை எல்லாம் தோல் நீக்கி அரிஞ்சு எடுத்துக்குவோம். பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு இந்த பூரணத்துலேயே எல்லாத்தையும் போட்ட பூண்டு, வெங்காயம், தக்காளி இது எல்லாம் போட்டு அரைச்சி தான் இது ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கிறேன். தக்காளி எல்லாம் போட்டு இது போல் தோல் எடுத்து இது போல் வெங்காயம் அரிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. கால் கிலோ வெங்காயத்துக்கு மிச்சமாகவே இருக்கும், அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்ட கலவை எடுத்து வச்சு இதில் பூர்ணம் ரெடி பண்ணிட்டேன். கடுகு எல்லாமே இதில் இருக்கிற எல்லா பொருளும் நான் போட்டு இப்போ செய்ய வேண்டியது. வெந்தயம், சீரகம் எல்லாமே இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க செய்யலாம். இது வந்து வடை செஞ்ச எண்ணெய், அதனால் அந்த தொக்குங்க இருக்குது. இந்த வடை செஞ்சதுனால அந்த எண்ணெய் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து வச்சு ஊற்றிருக்கேன். வடைக்கு செஞ்ச எண்ணெய் இது. இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை திருப்பி நல்ல எண்ணெயிலேயே நீங்கள் ஊற்றிட்டிங்கன்னா அந்த எண்ணெயும் கெட்டுடும். அதான் யூஸ் பண்ண எண்ணெய், யூஸ் பண்ணாத எண்ணெய் எல்லாத்தையும் எடுத்து ஒன்றா ஊற்றிட்டிங்கன்னா, நீங்கள் நல்ல நாளில் எதுக்குன்னா செய்யணும் சாமிக்குன்னா சுட்ட எண்ணெயை சமையல் செஞ்சு மீதி வச்ச எண்ணெயை நீங்கள் வந்து இன்னொரு முறை யூஸ் பண்ணி சாமியை கும்பிடக்கூடாது. இது வரைக்கும் பாருங்கள், இதில் நான் தனியாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இதுலேருந்து தான் இப்போ இதை எடுத்து ஊற்றினேன். இந்த மாதிரி குழம்பு தாளிக்க எடுத்து வச்சுக்கலாம். அந்த எண்ணெயை புது எண்ணெய் ஊற்றி தான் சாமி கும்பிடணும் சமையல் செஞ்சு. புளி கலராக இருக்குது, அதனால கலர் வரல. நீங்கள் கலராக இருந்தாலும் ஹெல்த்துக்கு எவ்வளோ பெனிஃபிட்டுன்றதை பார்க்கணும். புளி வந்து பழைய புளி நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோவும் நல்லது நமக்கு. புது புளியோட பழைய புளி தான் நல்லது.
நீங்கள் பூண்டு நிறைய போடுறதுன்னா போடுங்க. எனக்கு உரிச்ச பூண்டு கொஞ்சம்தான் உரிக்க முடிஞ்சது, டைம் ஆயிடுச்சு. அதுக்காக இதில் போட்டு அரைச்சிட்டேன். நிறைய ஒரு நூறு கிராம் பூண்டு போட்டு அரைச்சிருக்கேன். இந்த மசாலில் போட்டு அரைச்சி தான் இந்த பூர்ணம் ரெடி பண்ணியிருக்கேன். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா வரும். கடுகு போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம். ஐயோ, ஓ சாரி சாரி சாரி. இந்த ஆர்லஸ் முடியோடு இருந்தது, இது இப்படி கழட்டின்னு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதை எடுத்து மூடி வச்சு அவ்வளோதான். கருகு விடாமல் பார்த்துக்கோங்க. ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் கலர் வரணும், அதனால தான் நம்ம இந்த டைமில் போடணும். க இதிலே போட்டுட்டோம்னா கருவேப்பிலை அப்படியே தீஞ்சி போய் இந்த ஸ்மெல்லே இருக்காத, ஒரு மாதிரி டேஸ்ட் வராது. இதில் இப்படி போட்டால் நல்லாயிருக்கும். நீங்கள் தாளிக்கும் போதே கம கமன்னு வாசனை வருது பாரு, இது போல் வரணும். உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போது ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. ரொம்ப தீஞ்ச கலர் வரக்கூடாது, இது பதமான கலர். இப்போ நம்ம எடுத்து கொட்டிக்குவோம் இதை. நம்ம தோட்டத்து கத்திரிக்காய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிலோ கத்திரிக்காய் கிடைச்சிது. இது போல் நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரம்னா கூட கெடாது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட கெடாது. அப்படியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உளுத்தம் பருப்பு எதுக்கு போடுறதுன்னா அது ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும், நல்லா வாசனையாக இருக்கும், குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெய் காயை பொறுத்த வரைக்கும் நல்லா நீங்கள் நிறைய கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். நான் நூற்றி ஐம்பது இரநூறு கிராம் கூட இருக்கும் ஊற்றிருக்கேன் எண்ணெய். கொஞ்சம் நெய் போட்டு இறக்குனிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அடி பிடிக்காமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த எண்ணெயிலே இந்த கலர் மாறி கொஞ்சம் கலர் வரும். இந்த காயெல்லாம் ப்ரௌன் கலராக ஆகிடும் நல்லா. அப்படியே தீஞ்சு ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் தனியாக எல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள், இது மாதிரி பிரிஞ்சு வரணும்.
அடி பிடிக்காமல் கலந்து விட்டு முடிஞ்சாச்சு. ப்ரௌன் கலர் ஆயாச்சு, போதும் இருந்தாலும். இப்போ வந்து எல்லாம் கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இதில் இருக்கிற இதுவெல்லாம் அப்படியே அலசி ஊற்றிட வேண்டியதான். நமக்கு தேவையான அளவு இப்போ தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். இது போல் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காய்னா நீங்கள் இப்படி தான் போடணும். எப்படி ஒன்றா எண்ணெய் காய் போட்டால் சரி வராது. இப்படி போட்டு சாப்பிட்டு பாருங்கள், நீங்களே சொல்வீங்க. குழம்பு வச்சா இது போல் வைக்கணும். நல்லா செஞ்சால் செய்வேன், இல்லைன்னா சமையலே செய்ய மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் பர்ஃபெக்டாக செய்வேன், இல்லைன்னா செய்ய மாட்டேன். ஹோட்டலில் கூட வாங்கி சாப்பிட்டுக்குவேன் நான். இப்போது இது தண்ணி வேகிறதுக்கு வேணும் கண்டிப்பாக. அதனால் இந்த தண்ணி பத்தாது பாருங்கள். கண்டிப்பாக நல்லா ஓடி கொதிக்கணும். நல்லா கொத கொத நல்லா கொதித்து வர்றதுக்கு தண்ணி வேணும் இல்லைங்களா? இப்போது நம்ம இது மாதிரி ஊற்றி நல்லா கலந்து விட்டு கொதிக்க வைக்கணும். இப்போ மூடி வச்சிடணும். உப்பு எல்லாமே போட்டுருக்கேன். மூடி வச்சு கொதிக்க வைக்கணும் நம்ம. இதை இப்படி நல்லா தள்ளி விட்டுருங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சிடணும். இது நல்லா கொதிக்கும் போது எடுத்து நம்ம கலந்து விடணும். அப்படியே விட்டுட்டோம்னா அடி பிடிச்சிக்கும். அதனால் இப்படி மூடி வச்சு கால் மணி நேரம் பற்றி எடுங்க. நான் வீடியோக்காக மூடி வச்சு பண்ணுறேன். நீங்கள் வந்து கலந்து விடுறதுக்கு அப்பப்போ எடுத்து கலந்து விடுங்க. எல்லா நேரமும் காட்ட மாட்டேன். தக்காளி தொக்கு செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சிட்டதை இது இதில் போட்டு தக்கா புளி ஒரு கொட்டையும் போட்டு அரைச்சிட்டேன். இதில் போட்டு கலந்து விட்டு மிளகாத்தூள் போட்டு கொதிக்க வச்சு நல்லா சுண்டட்டுன்னு இறக்க வேண்டியது தான். சிம்பிளான மெத்தடில் தக்காளி தொக்கு. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், அவ்வளோதான். இப்போது இது வந்து அதில் அலசி போட்டுக்கலாம். சிம்பிள் சமையல், ஒரே செகண்ட்லேயே நம்ம வேலையை முடிச்சுட்டு போயினேக்கலாம். என்னன்னா என்னால் முடியல ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக சமைப்பேன்.
எல்லாம் போட்டு கலந்து விட்டாச்சு. மிளகாத்தூள் எல்லாமே போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா கொதிச்சு வந்துடுச்சுன்னா தக்காளி தொக்கு செம்மையாக இருக்கும். ஒரு வாரம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சேவ் பண்ணி சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நீங்கள் வந்து சமைக்கும்போது இது போல் மூடி வச்சு சமைங்க. கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் நம்ம அசந்து நின்னோம்னா கண்டிப்பாக பேர் சொல்லாது ஏதாவது, அதாவது பல்லின்னு சொல்லுவாங்க, அது ஏதாவது வந்து விழுந்துடும். நம்ம அசந்து இருந்தோம்னா அது பாட்டுக்கு விழுந்துச்சுன்னா நமக்கு எதுவும் தெரிய போகிறதில்ல. அதனால் அதுக்கடுத்து நம்ம தேடி பார்த்தாலும் கிடைக்காது. இதிலே விழுந்துச்சுன்னா வெந்து இருக்கிற இடம் கூட தெரியாது, அந்த மாதிரி போயிடும். அதனால் நீங்கள் வந்து இது போல் மூடி சமைங்க. நீங்கள் நேரில் நிற்கிற டைம் மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி வைங்க. என்ன சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இது போல் நல்லா கொதிக்கணும். காயும் நல்லா வெந்துடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு சக் ஒரு ப அஞ்சு நிமிஷம் இருந்து நம்ம இறக்கிக்கலாம் இதை. இப்போ இது என்ன ஆயிருக்கு பார்க்கலாம் பாருங்கள். சூப்பரான தக்காளி தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு ஹீட்டு, ஒருத்தருக்கு கோல்டு, அதனால் ரெண்டு விதமாக செஞ்சுட்டா யார் எது வேணால் ஊற்றி சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் செய்கிறேன். எது செஞ்சாலும் செம்மையாக இருக்கும். இப்போ இது ரெண்டுத்தையும் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கணும். சரியாக இருக்கா, உப்பு காரம் புளிப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு நல்லாத்தையும் பார்த்துக்கினீங்கன்னா உப்பு பத்தலைனா போட்டுக்குங்க, காரம் பத்தலைனாலும் போட்டுக்கலாம், எது வேணால் செஞ்சுக்கலாம். இந்த பதத்தில் இருக்கும்போது எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது, டேஸ்ட்டும் கரெக்டாக இருக்குது. நான் பார்த்துட்டேன், செக் பண்ணி செம்மையாக இருக்குது. நான் வந்து இதை ஆன் பண்ணியே விட்டுட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டேன், ஸ்கிப் பண்ணாமல். அது கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுட்டு இருந்தேன்னா நீங்கள் ஸ்பின் ஸ்கிப் பண்ணி பார்த்துக்குங்க, ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து டவுன்லோட் பண்ண மாட்டேன், அப்படியே தான் போடுவேன். ரியலாக என்னவோ அதை அப்படியே போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவில் நியாயமாக என்ன இருக்கோ அதை மட்டும் போடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். செம்மையாக ஆயிடுச்சு, சரியாக போச்சு, அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இவ்வளோதான் கத்திரிக்காய் எண்ணெய்க்காய் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி தொக்கும் இறக்கலாம். ஒரே டைமில் ரெண்டு சமையல் ரெடி பண்ணிட்டேன். சாதம் வடித்து வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி தொக்கு ரெடி, வாங்க சாப்பிடலாம். உங்களுக்கு பிடிச்சா நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு நான் கரெக்டாக செஞ்சுக்கிறேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கத்திரிக்காய் எண்ணெய்க்காயும் ரெடி. எண்ணெய் நிறைய இருக்குது, இப்போ தான் க ஆஃப் பண்ணதுனால தெரியல. இப்படி நீங்கள் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா. இது ஆல்ரெடி சாப்பிட்டே ஆச்சு ஒருத்தர். இன்னும் கொஞ்சம் இருக்கிற கொத்தமல்லியும் தூவிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன் இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிது, அதனால் எல்லாமே செஞ்சுட்டேன். நீங்களும் இது போல் செய்யுங்க. ரெண்டு சமையலும் ரெடி. தக்காளி தொக்கு, கத்திரிக்காய் எண்ணெய்க்காய். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ இன்றைக்கி போடுறேன், தவறாமல் பார்த்துருங்க. ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே ஃபுல் வீடியோ டெய்லி ஒரு ஃபுல் வீடியோ போட்டுருவேன், நீங்கள் தவறாமல் பாருங்கள். கத்திரிக்காய் எண்ணெய்க்காய் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஓகே, பாய், thank you. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். எல்லா சொந்த பந்தங்களோடு சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்து நீடோடி எல்லாரும் வாழ வாழ்த்துறேன். ஓகே.